கனடாவில் அடகு கடனை செலுத்த முடியாது தவிக்கும் குடும்பங்கள். கனடாவில் அடகு கடனை செலுத்த முடியாமல் பல குடும்பங்கள் தவித்து வருவதாக தெரிய வந்துள்ளது. வட்டி வீதம் குறைக்கப்பட்டாலும் வீட்டை விற்பனை செய்யவே திட்டமிட்டுள்ளதாகவும் ஒன்டாரியோவைச் சேர்ந்த பல குடும்பங்கள் தெரிவித்துள்ளன. அண்மையில் வங்கி வட்டி வீதம் பூஜ்ஜியம் தசம் இரண்டு ஐந்து வீதத்தினால் குறைக்கப்பட்டது. கனேடிய மத்திய வங்கி இது தொடர்பில் அறிவிப்பினையும் வெளியிட்டிருந்தது. எனினும் அடகு கடன் தொகையினை செலுத்த முடியாத காரணத்தால் தாங்கள் வீட்டை விற்பனை செய்வதாகவும் குறித்த குடும்பங்கள் தெரிவித்துள்ளன. அடகு கடன் தொகை இரண்டாயிரம் டாலர்களாக உயர்வடைய முன்னர் தாம் வீட்டை விற்பனை செய்ய உத்தேசித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் ஒன்டாரியோவைச் சேர்ந்த ஒருவர் தெரிவிக்கையில், எதிர்வரும் ஜூலை மாதம் பதினேழாம் திகதி தாம் அடகு கடன் ஒப்பந்தத்தை புதுப்பிக்க வேண்டியிருப்பதாகவும் அதற்கு முன்னதாகவே மீண்டும் வட்டி வீதங்கள் குறைக்கப்படாது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். அடகு கடன் தொகையினை செலுத்துவதில் எதிர்நோக்கும் சவால்கள் காரணமாக இவ்வாறு வீட்டை விற்பனை செய்ய தீர்மானித்ததாகவும் குறித்த நபர் தெரிவித்துள்ளார்.